Welcome Tamil T V viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் வளைகுடா நாடுகள் மற்றும் ஏனைய நாடுகளில் பணிபுரிவோர் கவனத்திற்கு paper cup மற்றும் plastic cup இல் டீ குடிப்பதை தவிர்த்து வாருங்கள். இது ஒரு எச்சரிக்கை தகவல். ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கும் ஒருவர் தினம் இரவில் வயிற்று வலியால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். பல பரிசோதனைகள் செய்து பார்த்த பின் அவர் வயிற்றில் வலிக்கான காரணத்தை சொன்னார் டாக்டர். அதாவது அவர் வயிற்றில் மெழுகு இருந்ததாம். அந்த மெழுகு அவர் வயிற்றில் எப்படி வந்தது என்பதை பல கேள்விகளை கேட்டு டாக்டர் ஒரு முடிவுக்கு வந்துள்ளார். அதாவது நண்பர் தன் ஆஃபீஸ் கேன்டீனில் பயன்படுத்தும் பேப்பர் கப்பில் டீ குடிப்பது வழக்கம். அந்த கப் மூலமாகத்தான் நண்பர் வயிற்றில் மெழுகு அதிகமாக வயிற்று வலிக்கு காரணமாக இருந்தது என்று கூறியுள்ளார் டாக்டர். அவர் மேலும் தற்காலத்தில் பெரும்பான்மையான அலுவலக கேன்டீன்கள் பேப்பர் கப்களை பயன்படுத்தி வருகின்றனர். மலிவான தரம் குறைந்த காகிதங்களால் செய்யப்படும் கப்கள் தண்ணீரிலோ திரவத்தாலோ கரைந்துவிடக்கூடாது என்பதற்காக அதன் உட்புறங்களில் மெழுகு பூசப்படுகின்றது. இப்படி மெழுகு பூசப்பட்ட கப்களில் மிக சூடான டீயோ காப்பியோ நிரப்பப்படும் போது அதன் வெப்பம் காரணமாக கப்பிலிருந்து மெழுகு உருகி டீ அல்லது காப்பியுடன் கலந்து நம் வயிற்றுக்குள் சென்று விடுகிறது. அது நாளடைவில் வயிற்றில் பல உபாதைகளை தோற்றுவிக்கின்றது. டீ காப்பி அருந்துவதற்கு கண்ணாடி அல்லது செரமிக் கப்களே சிறந்தவையாக காணப்படுகின்றது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர்களை உபயோகிக்கலாம். ஆனால் எந்த நிலையிலும் பிளாஸ்டிக் அல்லது காகிதத்திலான கப்களை உபயோகிக்கக்கூடாது. இல்லையேல் ஆரோக்கியத்தை பலி கொடுக்க வேண்டி வரும். உண்மையில் plastic cup, paper கப்பின் பயன்பாடு மிகவும் அதிகம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதன் பயன்பாட்டை முடிந்தளவு குறைத்து விடுங்கள். இன்று நாங்கள் பார்த்த விடயம் வளைகுடாவில் மற்றும் ஏனைய நாடுகளில் பணிபுரிவோர் கவனத்திற்கு paper cup டீ குடிப்பதை தவிர்த்து விடுங்கள். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியுடன் நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.